ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சிபுரத்தில் பெரியவா தங்கியிருந்த சமயத்தில் செல்வந்தர்களான தம்பதிகள் வந்து விலை உயர்ந்த புடவை, ரவிக்க துண்டு இதெல்லாம் சமர்ப்பணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணினா. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஒரு சின்ன பொண்ணு வந்து ரெண்டு வெள்ளி கொலுசுகளை அர்ப்பணம் பண்ணினா. பெரியவா பக்கத்தில் இருந்த பக்தர்கள் கிட்ட எல்லாம் பேசின்னு இருந்தார். அந்த சமயத்தில் ஒரு வெள்ளாள பெண்மணி தரிசனத்துக்கு வந்திருந்தா. ஒரு மஞ்சள் பத்திரிகையை தட்டில் வச்சு ஆசீர்வாதம் வேண்டின்னு நிற்கிறா. பக்கத்தில் இருந்த சிஷ்யர்கிட்ட புடவை, ரவிக்க, கொலுசுகளை அந்த பெண்மணிகிட்ட கொடுக்க சொன்னார். இந்த அம்மாவோட பொண்ணு வயசுக்கு வந்திருக்கு, மஞ்சள் நீராட்டு விழா பத்திரிக்கை, ஏழை பாவம், சடங்கு பண்ணணும், என்ன பண்ணுவா அப்படின்னார் பெரியவா. அந்த பெண்மணிக்கு ஆச்சரியம் தாங்கலை. மஞ்சள் நீராட்டு விழா பத்திரிக்கை தான் அவள் கொண்டு வந்து வச்சிருந்தா. அதை தொட்டு கூட பார்க்காம அது என்னன்னு எப்படி சொன்னார் பெரியவா? சென்னை கணபதி அண்ட் கோ விஸ்வநாத ஐயர் பெரியவா சொன்னதை கேட்டுன்னு இருந்தார். பணத்துக்கு என்ன செய்வா? அவர் யோசிக்கிறார். பெரியவா உத்தரவு பண்ணினா நான் ஐநூறுரூவா கொடுக்குறேன். பெரியவா ஜாடையால் சம்மதம் தெரிவித்தார். திருநீர் பிரசாதத்தையும் பெரியவா ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு போக வந்த அந்த அம்மாளுக்கு ஆசிகள் புடவையாகவும் வெள்ளியாகவும் பணமாகவும் கிடைச்சிது. ஏழை பாழைகள் கிட்ட பெரியவாளுக்கு ரொம்ப பிரியம். அவளுக்கு உதவி செய்யறதுல அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் செய்கிற உதவினால ஒரு ஏழை பெண் நெகிழ்ந்து போய் ஆனந்த கண்ணீர் வடிச்சா போகிறோம். ஜென்ம ஜென்மாந்திரங்களா உங்களை தொடர்ந்து வர ஸ்திரீ சாபங்கள் கூட ஓடி போயிடும். பரோபகாரம் செஞ்சு வாழறதுக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.